ஹாய் குட்டீஸ், இது பூமியுடன் கதை கேட்கும் நேரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையோட பேர் what can Rohan do. இந்த கதை எழுதினவங்க தயான்வி கதாராணி, படம் வரைஞ்சவங்க நேஹா பாட். இது நமக்கு பிரத்தம் புக்ஸோட ஸ்டோரி வீவர் தளத்துலேருந்து கிடைச்சது. சரி, கதைக்குள்ளே போவோமா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னோட பேர் Rohan. நான் தமிழ்நாட்டில் காவிரி பாயிற ஒரு கிராமத்தில் இருக்கேன். இந்த வருஷம் நான் ஏழாவது படிக்கிறேன். நான் வளர வளர என்னை பற்றி நிறைய விஷயங்களை கற்றுக்கிறேன். உங்களுக்கும் இது நடக்குதா? நீங்கள் உங்களை பற்றி என்ன தெரிஞ்சிட்ருக்கீங்க? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. எப்பவும் செவ்வாய்க்கிழமையில எனக்கு கணக்கு வகுப்பு இருக்கும். என்னோட நண்பர்கள் எல்லாரும் நல்லா எல்லா கணித கேள்விகளுக்கும் பதில் சொல்லுவாங்க. எனக்கு எண்களோட ஒரே குழப்பமாக இருக்கும். எப்பவெல்லாம் நான் ரெண்டோட ரெண்டை கூட்டினாலும் ரெண்டோட ரெண்டு பெருக்குனாலும் எனக்கு வேடிக்கையாக ஒரே பதிலான நாலு தான் கிடைக்கிது. ஆனால் பாருங்க, நான் அஞ்சோட அஞ்சு பெருக்கி பத்துன்னு எழுதுனா பத்து குழப்பமாக என்னை பார்த்து அழுகுது. ஏன் பத்து சோகமாக இருக்குது? நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? என்னது அது சொல்லுங்க. வகுப்பில் ராணா சார் தேர்வு முடிவுகளை கொடுத்தாரு. நான் பத்துக்கு மூணு மார்க் தான் வாங்கினேன். என்னால் கணக்கு பாடத்தை புரிஞ்சுக்க முடியல. நான் இனிமேல் அதை படிக்க போகிறதில்ல. வீட்டில் நான் மறுபடியும் அந்த கணக்குகளை போட முயற்சி பண்ணினேன். அப்போது அந்த எண்கள் என்னை பார்க்க பாவமாக சோகமாக இருந்துச்சு. சரி, போனால் போகுதுன்னு அதெல்லாம் விட்டுட்டேன். மோகன் என்னோட தம்பி என்னை கிரிக்கெட் விளையாட கூப்பிட்டான். எங்கள் நண்பனோட சுனில் கூட சேர்ந்து நாங்கள் விளையாடணும். அப்போ அவன் எனக்கு பந்து போட்டான். நான் மோகனுக்கு எப்படி பேட் பிடிக்கணும்னு கற்றுக் கொடுத்தேன். டக் டக் டக். நான் ஒரு சிக்ஸும் நாலு ஃபோரும் அடித்தேன். அண்ணா பிரமாதம், நீ தினமும் என் கூட விளையாடவான்னு மோகன் கூப்பிட்டான். Rohan, நீ என் கூட ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற போட்டியில் என்னோட அணியில விளையாடுன்னு சுனில் கூப்பிட்டான். நான் ரெண்டு பேர்த்துக்கும் சரின்னு சொன்னேன். அவங்க சரிதான், என்னால் கணக்கு பாடம் சரியாக செய்ய முடியல, ஆனால் பிரமாதமாக கிரிக்கெட் விளையாடுறேன். வேற என்னவெல்லாம் என்னால் செய்ய முடியும்? நான் காவிரியில் நல்லா நீந்துவேன். உஷ் உஷ் உஷ். நான் எங்களோட மாட்டையும் ஆடுகளையும் நல்லா பார்த்துக்குவேன். மே மே மா மா. நான் வேகமாக மலை மேலே ஏறி சிகரங்களை அடைவேன். ஜும் ஜும் ஜும். நான் என் கிராமத்துக்காக அரிசி விளைவிப்பேன். That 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 that. நான் என்ன நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேன். என்னால் நிறைய வேலைகளை செய்ய முடியிறப்பவும் உதவியும் கேட்க முடியும்ல. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. நான் ராணா சார் கிட்ட கணக்கு பாடம் செய்ய உதவி கேட்க போகிறேன். அப்பத்தான் நாங்கள் கிரிக்கெட் விளையாடும் போது நானே என்னோட ரன்ஸை எண்ண முடியும். சரி குட்டீஸ், Rohan மாதிரி உங்களால் என்னவெல்லாம் செய்ய முடியும்னு இந்த ஒர்க் ஷீட்டில் எழுதுங்க. நன்றி.